Cine Star நேயர்களுக்கு வணக்கம். பத்து ஆண்டுகளாக காதலிக்கிறேன் நடிகர் சாய் பல்லவியின் காதலர் யார் தெரியுமான்னு சொல்லி ஒரு தகவலும், அவர் வாங்கி கொடுத்த கிஃப்ட் நாக சைதன்யா பற்றி வாய் திறந்த நடிகை சமந்தா என்று சொல்லி இன்னொரு தகவலும் வெளியாகி இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மலையாள சினிமாவில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியாகி மிகப்பெரிய காதல் படமாக கொண்டாடப்பட்ட படம் பிரேமம். இப்படத்தில் மலர் டீச்சர் என்ற ரோலில் நடித்து கதாநாயகியாக அறிமுகமாகினார் நடிகை சாய் பல்லவி. நடன கலைஞராக அறிமுகமாகி தற்போது டாப் நடிகை என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளார் சாய் பல்லவி. மலையாளம், தெலுங்கு, தமிழ் என்று நடித்து வரும் சாய் பல்லவியின் தங்கைக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடந்து முடிந்துள்ளது. சமீபத்தில் மகாபாரதம் பற்றிய சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். மகாபாரதம் மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருப்பதாகவும் அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவை எனக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளாக அபிமன்யுவை பற்றி நிறைய படித்து அறிந்துள்ளேன் என்றும் அவரை கடந்த பத்து ஆண்டுகளாக காதலித்து வருவதாகவும் கூறியிருக்கிறார் நடிகை சாய் பல்லவி. அதோடு வந்து இன்னொரு விஷயமா, தென்னிந்திய சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை தான் சமந்தா. நடிகர் நாக சைத்தன்யாவை இரண்டாயிரத்து பதினேழில் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி ஒரு சில ஆண்டுகளில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துவிட்டனர். அதற்கான காரணம் என்ன என்று பலவிதமாக பேச்சுக்கள் எழுந்தது. அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் சமந்தா படங்களில் நடிக்க கவனம் செலுத்தினார். விவாகரத்துக்கு பின் மயோசிடிஸ் என்ற நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வர பல சிகிச்சை முறைகளை பயன்படுத்தி வருகிறார். சமீபத்தில் கூட சர்ச்சையான சிகிச்சையை பரிந்துரை செய்கிறார் என்று சமந்தா மீது விமர்சனங்கள் எழுந்தது. அதற்கான விளக்கத்தையும் நடிகை சமந்தா கொடுத்திருந்தார். சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் எனக்கு பிடித்த பொன்மொழியை அவர் கையால் எழுதி கையாலேயே வரைந்த ஒரு பையை பரிசாக கொடுத்தார். அது என்னை ரொம்பவும் கவர்ந்தது என்று நாக சைதன்யா பற்றி பகிர்ந்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம Cine Star சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.